மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர்களில் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மணவாளனின் திருமண விருந்தில் கலந்து கொள்ள சென்ற பத்து பெண்களில் ஐந்து பேருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. காலதாமதமாக வந்ததே அனுமதி மறுக்கப்பட்டதற்கான காரணம். அவர்கள் மணவாளனின் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் சந்தோஷமான வாய்ப்பை இழந்ததற்கு சொல்லப்பட்ட காரணம் அவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்பதே. அவர்களிடம் பக்தி, ஆர்வம் என எல்லாம் இருந்தும் மணவாளன் எந்த வேளையிலும் வருவார் என்ற நிலையில் எப்போது வந்தாலும் விளக்குகள் எரியத்தக்க விதமாய் எண்ணெய் எடுத்து வர வேண்டிய அவசியத்தை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்களுக்கு வாஞ்சையும் ஆசையும் இருந்த அளவிற்கு அறிவுபூர்வமான செயல்பாடு இல்லை. இந்நாட்களில் நம்மில் அநேகர் அந்த புத்தியில்லாத கன்னிகைகளைப் போலவே இருக்கின்றனர். அவர்களிடம் பக்தி, ஆர்வம், வாஞ்சை இருந்தும் ஆவிக்குரிய அறிவு இருப்பதில்லை. ஆம், தனிப்பட்ட முறையில் சரியான ஆயத்தம் இருக்க வேண்டும். அதற்கு தேவனோடு சரியான ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும். அதுவே நம்மை இறுதி வரை நடத்தி தேவ ஆசீர்வாதங்களுக்கு தகுதிப்படுத்தும். எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய விளக்கு தேவன் வரும் வரை எரிய வேண்டுமானால் நம்மை பிரகாசிப்பிக்கும் தேவனையே நாம் நம்பியிருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.